தற்போது கிடைத்திருக்கும் அண்மை செய்தி ஒன்றை பார்க்கலாம். பீகார் மாநிலத்தின் இடஒதுக்கீடு வரம்பு 50% 65% உயர்த்தி அறிவித்தது தொடர்பான வழக்கு. பீகார் மாநிலத்தின் இடஒதுக்கீடு வரம்பு 50% 65% உயர்த்தி அறிவித்தது தொடர்பான வழக்கு அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம். பீகார் அரசின் அறிவிப்பை பாட்னா உயர்நீதிமன்றம் ரத்து செய்ததற்கு இடைக்கால தடை விதிக்க உச்சநீதிமன்றம் மறுத்துள்ளது. பீகார் மாநிலத்தின் இடஒதுக்கீடு வரம்பு 50% 65% உயர்த்தி அறிவித்தது தொடர்பான வழக்கு. பீகார் அரசின் அறிவிப்பை பாட்னா உயர்நீதிமன்றம் ரத்து செய்ததற்கு இடைக்கால தடை விதிக்க உச்சநீதிமன்றம் மறுப்பு தெரிவித்துள்ளது.
கோல்டுமா.
கிடைத்திருக்கும் முக்கிய செய்தி. ஆகஸ்ட் 30 முதல் செப்டம்பர்